நத்தாமூர் கிராமத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டம் நத்தாமூர் கிராமத்தில் கூத்தாண்டு திருவிழா மிக பல வருஷங்கள் வருடங்களாக நடந்து கொண்டிருக்குது. இது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
உளுந்தூர்பேட்டை வட்டம் நத்தாமூர் கிராமத்துல கூத்தாண்டவர் தேர் திருவிழா வந்து நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் வீதி உலா வந்து பாத்தீங்கன்னா தேர் திருவிழா வந்துட்டு இருக்குங்க. நீங்க நிறைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கூத்தாண்டவர் திருவிழா நடக்கும். உங்க ஊர்ல என்ன திருவிழா நடக்குன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என் பேர் மனோகரா. இந்த திருவிழா வந்து நூற்றாண்டுக்கு மேலே கடந்து நடந்துட்டு இருக்குது. சீரும் சிறப்புமாக இந்த ஆண்டு சிறப்பாக நடந்து கொண்டு இருக்குது. பதினாறு நாள் திருவிழா இது. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி காப்பு கட்டி பதினாறு நாள் டெய்லி திருவிழா நடந்து இது கடைசி நாள் திருவிழா. இந்த திருவிழா தேர் உற்சவத்தோட சாயங்காலம் ஒரு ஆறு மணி அளவில் சிரசை இறக்கி திருவிழாவை நிறைவு செய்வோம். இது வந்து பல நாலு கிராம மக்கள் சேர்ந்து கொண்டாடுற திருவிழா. இந்த திருவிழா விமர்சையாக கொண்டாட போகிறோம். இதனுடைய உச்சபட்ச திருவிழா இன்னைக்கு கடைசி நாள் நடக்குது.
இப்ப கூத்தாண்டவர் திருவிழாவுக்கும் கூவாக திருவிழாவுக்கும் உங்க ஊர்ல நடக்கின்ற திருவிழாவுக்கும் என்ன நான்
கூவாகம் திருவிழா வந்து விட எங்கள் ஊர் திருவிழா வந்து பழமையானது, தொன்மையானது. இது பார்த்தீங்கன்னா அந்த கூத்தாண்டவர் வந்து எங்கள் சாமி தான் பழமையான சாமின்றது. இது அது வந்து கவர்மெண்ட்ல சேர்த்ததுனால அது ப்ராப்ளம் ஆயிருக்கே தவிர எங்கள் கூத்தாண்டவருக்கு வந்து இருக்கிற அருளும் இங்கிருந்து அவங்களே குடியேற்றி கொண்டு போய் சாமி இது பண்ணுறாங்க. அதனால இது இந்த பழமையான கோயில்.
இப்ப நீங்க எல்லாம் எத்தனை ஊர்ல போய் சேர்ந்து சாமி கும்பிடுறீங்க?
இதில் வந்து அத்திப்பாக்கம், மாம்பாக்கம், பூவனூர், நத்தாமூர், இது நாலு ஊரும் சேர்ந்து கும்பிட்றோம்.
இது வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கும்பிடுறதெல்லாம் வகரா ஊர் பொதுமக்கள் தான், பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து திருவிழா மிக பிரம்மாண்டமா இப்போ வீதி உலா வந்துட்டு இருக்கு.
இல்லை நத்தாமூரில் பிரசித்தியாக திருவிழா நடக்குது. இல்லை ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாம் சேர்ந்து கொண்டாடுற திருவிழா தான். ஆமாம் ஆமாம்.
ஓகே. திருவிழா நடக்குது. நிறைய இளைஞர்கள் ஃபோன் பண்றாங்க, ஏன்னா எங்க ஊர்ல திருவிழா நடக்குதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஹ் இளைஞர்கள் வந்து ஃபோன் பண்றாங்க, நிறைய மக்களும் ஃபோன் பண்றாங்க. அந்த அளவுக்கு ஆதரவு நிறைய மக்கள் இன்னும் நிறைய மக்கள் தரணும். அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊர் கவுன்சிலர் அவங்களாம் இன்னும் தந்தாங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு ரொம்ப அருமையா இருக்கும். நிறைய இளைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல திருவிழா நடக்குது, நிறைய பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் கால் பண்றாங்க. அதே மாதிரி நீங்க இப்ப அந்த பசங்க சொல்லணும், ஏன்னா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்கன்னா அவங்கள வர வச்சோம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா ஊர்ல ரொம்ப சிறப்பா நடக்கும் திருவிழா. நிறைய ஊர்ல மிக பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. ஓகே.